வணக்கம். இன்னைக்கு ஹெல்தியான ராகி அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு வச்சிருக்கேன். 3 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 5 காஞ்ச மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பூண்டு, காஞ்ச மிளகாவையும் பூண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு காட்டன் துணியை நல்லா ஈரம் பண்ணிட்டு ஒரு ஃப்ளாட்டான தட்டில் போட்டுக்கோங்க. நீங்கள் வாழையில இருந்தால் கூட தட்டி எடுத்துக்கலாம். சிம்மிலே நல்லா 10 நிமிஷமாவது வேக வச்சு எடுத்துக்கோங்க.